அமைச்சர் கே என் நேருக்கு என்ன ஆச்சு? மருத்துவமனையில் திடீர் அனுமதி, காரணம் என்ன? தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக சிகிச்சை பெற்றும் வருகிறார். அது மட்டுமின்றி தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான கே என் நேரு அரசியல் களத்தில் படுவேகமாக சுற்றி வருபவர். தற்பொழுது மழை பாதிப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார். சென்னை, நெல்லை, கோவை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மாநகராட்சி பணிகளை தீவிரமாக கண்காணித்தும் வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு சோர்வாக இருந்து வந்துள்ளார். இதையடுத்து இன்று காலை உடனடியாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அமைச்சர் கே என் நேரு அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு காய்ச்சல் மற்றும் சளி இருந்துள்ளது. இதையடுத்து அமைச்சரின் உடல்நிலையை மருத்துவர்கள் பரிசோதித்தும் வருகிறார்கள். மேலும் தற்பொழுது பருவமழை தொடங்கியுள்ளதால் பல இடங்களில் காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. அந்த வகையில் காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அமைச்சர் கே என் நேரு உடல்நிலை பாதிப்பு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தொலைபேசியில் விசாரித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே தற்பொழுது மருத்துவமனையில் காய்ச்சலுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள அமைச்சர் கே என் நேரு இன்று ஓரிரு நாட்களில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்புவார் என திமுகவினர் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.